bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz-ஐ பொறுத்த வரைக்கும் எத்தனையோ ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் சொல்லி வந்தாலும் கூட ஒவ்வொரு தமிழ் மாதமும் bakthi glitz மூலமாக சோழி பிரசனத்தின் மூலமாக இறையருளாலும் குருவருளாலும் பிரசன்ன ஜோதிடம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது நாளும் கோளும் செய்வதைப் போல ஆண்டவனும் செய்ய மாட்டான் என்பது முன்னோருடைய வாக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதும் நம்முடைய தமிழ் உலகத்தினுடைய அற்புதமான ஒரு பொன்மொழி என்று சொல்வதை விட ஒரு மந்திர வார்த்தை என்றே சொல்லுவேன். அந்த வழி வாழ்க்கையில, தொழிலில், குடும்பத்துல பிறக்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை தான். அந்த வகையில விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக 4 அனுஷம் கேட்டை உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் விளைய வேண்டும் என்று என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயனை தியானிக்கிறேன். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம், அதாவது சூரியனை பொறுத்தவரை மாதங்கள்ல 10வது மாதம் தை மாதம். அது மட்டும் கிடையாதுங்க, சூரியன் வந்து மகர ராசியில நுழைகின்ற இந்த காலகட்டம் தான் மகர மாதம் என்று இதை சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிகம், விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி இப்போ. அது மட்டும் கிடையாது, 4ஆம் வீடு 10ஆம் பார்வையாக இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா, எவ்வளவு பெரிய பிள்ளையா இருந்தாலும், அடங்காத பிள்ளையாக இருந்தாலும் கூட ஒரு தந்தையினுடைய பார்வையில் அடங்குவது இயற்கை தானே. அந்த வகையில் சனி பகவானுடைய விருச்சிக ராசியிலே அர்த்தாசிரம சனியினுடைய பாதிப்பாக இருந்தாலும் சரி, அவர் இருக்கின்ற இடம் 4ஆக இருந்தாலும் கூட, அவருடைய பார்வை 10ஆக இருந்தாலும் கூட குறைவில்லை. ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல மாற்றம் இந்த மாதத்தில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 1000 துன்பத்துக்கும் துயரத்துக்கும் 1000 காரணங்கள் நாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட சோழி பிரசனம் ஒன்னே ஒன்று சொல்லுதுங்க. ஒரு மனிதனுடைய துன்பத்திற்கும் துயரத்துக்கும் இனம் புரியாத நோய்க்கும் இனம் புரியாத இழப்பிற்கும் இப்போ ஒரு பிரச்சனை எங்கே இருந்து வருது அப்படின்னு தெரியாமல் நாம் நடுங்கி போவதற்கு காரணம் பித்ருக்கள் தான். பித்ருக்களுடைய சாபம் தாங்க காரணம். பித்ருக்கள் முன்னோர்கள் இந்த உடம்பையும் இந்த பூமியில வருவதற்கு ஒரு காரணம் அவங்க தான். நாம் செய்த சாப பாவம் மட்டுமல்ல, முன்னோர்கள் செய்த சாப பாவங்களும் நம்மை தாக்கும். நான் யார் கூடியும் கெடுக்கவில்லை, யாரையும் ஏமாற்றவில்லை, ஆனா என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படி என்று கலங்கி நிற்கின்றோம் அல்லவா, கண்ணீர் சிந்துகின்றோம் அல்லவா. அந்த சிந்துகின்ற கண்ணீர் வந்து திருமணமா இருந்தாலும் சரி, இல்ல குடும்பமா இருந்தாலும் சரி, இல்ல தொழிலா இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் ஒரு இனம் புரியாத ஒண்ணு இருக்குங்க, புரிஞ்சுக்கணும். என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்தாலும் கூட மெஞ்ஞானம் நம்ம வாழ்வை சிந்திக்க வைக்கின்றது, நடுங்கி போக வைக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது அதனுடைய காரகம் அந்த பித்ரு காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அவரை மகர ராசியில் நுழைகின்ற இந்த மகர மாதம் பித்ருக்களுடைய அந்த சாபபாவத்தை நீக்குவீர்களானால் எளிய பரிகாரம், அருமையான பரிகாரத்தை நான் இறுதியிலே சொல்கின்றேன். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் கூட, அது நம்முடைய கர்மாவுடைய பலனை தந்தாலும் கூட, ரெண்டு கிரகங்க, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அறிவு, ஞானம், ஆற்றல், பிறரை ஈர்க்கின்ற தன்மை மிக்க சுக்கிரன் புதன், இந்த ரெண்டு கிரகங்களும் அற்புதமான முறையில விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு துணையாக இருப்பதனால இதுவரை வெறுத்து ஒதுக்கிய, அது கணவன் மனைவியா இருந்தாலும் உறவா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களை நெருங்கி வருகின்ற தன்மை, பகைவனும் பணிந்து போகின்ற ஒரு நிலை, இதுவரை செய்யாத குற்றத்திற்கு அவமானங்களும் துயரங்களும் பட்டாலும் அந்த குற்றம் நீங்கி நீங்கள் நிரபராதி, இவர் அந்த தவறை செய்திருக்க மாட்டார் என்று பிறர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை தருகின்ற ஒரு மாதம். கெட்ட சகவாசம், தவறான மனிதனுடைய தொடர்பு அத்தனையும் நீங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம். சோர்ந்து போய் கவலையோடு வாழ்ந்தவங்க வாழ்க்கைக்கு கவலை தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதம் இந்த தை மாதம். ஏன்? கலத்திரக்காரன் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கின்ற ஒரே காரணம் தான். அருமையான ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வீர்களானால், தவறான பாதையை நோக்கி உடல் ரீதியா மன ரீதியா நகராக இருப்பீர்களானால் தொட்ட காரியம் தொடங்கும். அது மட்டும் கிடையாதுங்க, சூரியன் 14ஆம் தேதி முதல் 3ல் அமர்கின்றார். சூரியன் 14 முதல் 3ல் அமர்வதால் எதிலுமே வெற்றிங்க. தொழில, வாழ்க்கையில, குடும்பத்துல மாபெரும் வெற்றி. வெற்றி என்று சொல்வதை விட இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். ஏதோ சூழ்நிலை காரணமாக கடன் வாங்கி கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்திய வாழ்க்கையிலே அந்த கடனை படிப்படியாக அடைப்பதற்கான வழிமுறை. இந்த தொழில் செய்கிறோம், இது செய்யலாமா வேண்டாமா, ஒரு நிம்மதி இல்லையே, ஒரு முன்னேற்றம் இல்லையே என்ற கலங்கியவர்கள் எல்லாம் அந்த தொழிலை தொடர்ந்து செய்வதற்கான ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம், நல்ல சூழ்நிலை அமைகின்ற மாதம் இந்த தை மாதம். அது மட்டும் கிடையாது, வெளியூர் பயணங்கள் போவதா வேண்டாமா, ஓடி ஓடி களைத்து விட்டேனே, கடுமையாக போராடணும் வெற்றி கிட்டவில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் வெளியூர் பயணங்களில் நல்ல ஆதாயங்களும் அதன் மூலமாக பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமும் புதிய மனிதருடைய தொடர்பும் பெறுகின்ற ஒரு மாதம் இந்த மாதம். குறிப்பா சொல்ல போனா செவ்வாய் ராசிநாதன் லாபாதிபதியான புதனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் செய்கிறோம், அந்த தொழிலை எவ்வாறு முன்னேற்றம் செய்வது, அடிப்படை பணம் அல்லவா, அந்த பணம் கிடைப்பதற்கான வழிமுறைகளை, நல்ல நட்பு, நல்ல தொடர்பு, வெளிநாடு யோகம், எதிர்பாராத ஒரு ஆதரவு அத்தனையும் கிடைக்குது. எப்படி கிடைக்கும்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் லாபாதிபதியான புதனுடன் சேருவது. லாபாதிபதி தான் புதன். நான் முன்னாடியே சொன்னேன், கலத்திரகாரகன் சுக்கிரனும் லாபாதிபதி புதனும் சேர்ந்து இருப்பது அற்புதம் என்றே சொன்னேன். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கும், நல்ல தொழில் அமைப்பதற்கும், வெளிநாடு யோகம் கிட்டுவதற்கும், வெளிவட்டாரங்களில் நல்ல ஒரு ஆதரவு பெறுவதற்குமான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை விருச்சிக ராசிக்கு அமையும். குறிப்பா சொல்ல போனா ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கின்றார். ஆறிலே சஞ்சரிக்கின்ற குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்வை தனஸ்தானத்தில பதிகின்றது. அவருடைய பார்வை, குருவுடைய பார்வைக்கு அவ்வளவு சிறப்புங்க. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு சிறப்பு. மகா பாவங்களையும் மகா தடைகளையும் நீக்கிவிடும் குருவினுடைய பார்வை. அப்படிப்பட்ட அந்த குருவின் பார்வை தனஸ்தானத்துல பதிகின்ற ஒரு காரணத்தினால பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்துல தயங்கி நின்றவங்க வாழ்க்கையில, குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையில, கேட்டவங்களுக்கும் ஒன்று வாய் தர முடியலையே, குடும்பத்துல கலங்கி நின்றவர்களுக்கு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அருமை. இந்த தனஸ்தானத்துல குரு பதிகிறது அவ்வளவு விளையாட்டு இல்லைங்க, அவ்வளவு எளிதில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த தை மாதத்துல குரு பதிவதனால தனஸ்தானத்துல நல்ல பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குறிப்பா சொல்ல போனா சுக்கிரனும் சூரியனும் புதன் மூவரும் அனுகூலமான ஒரு நிலையில இருப்பதனால செவ்வாயை பொறுத்தவரைக்கும் தை மாசம் 27ஆம் தேதியிலிருந்து அனுகூலமாக மாறுகின்றார். 21ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. வாக்குறுதி கொடுக்கறதோ ஜாமீன் கொடுக்கறதோ அதை தவிர்த்து விடுங்கள். நீண்ட தூர பயணங்களை போகும்போது கவனமா இருங்க. அதே நேரத்துல பேசுகின்ற வார்த்தை எச்சரிக்கையா பேசுங்க. பிறரை பற்றி கருத்து கூறுவதோ அதையெல்லாம் குறைத்துக் கொள்வீர்களானால் அதே நேரத்துல தவறான சகவாசம் ஏற்படக்கூடும். அதன் காரணமாக பேருக்கும் புகழுக்கும் அரசியல், ஆன்மீகம், பொது வாழ்க்கை இருப்பவர்கள் பாதிப்பு வரும் என்றெல்லாம் ராகு சொல்வதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த உலகத்துல வாழ்க்கை நீர்க்குமிழி மாறி இழந்து விட்டால் திரும்ப பெற முடியாதுங்க. ஒரு மனிதன் எதை இழந்தாலும் சரி, இல்லறத்தை இழந்து விடக்கூடாது, குடும்பத்துல ஒரு நம்பிக்கை இழந்து விடக்கூடாது, குடும்பத்துல ஒரு அந்யோன்யத்தை இழந்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் ராகு ஆசையை தூண்டி அதை அதீத ஆசையாக்கி தவறான எண்ணங்களை மனதில் உதிய வைப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. கவலையே பட வேண்டாம். ஏன்னா 21ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் துணை இருப்பதனால அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். அரசு சார்ந்த விஷயத்துல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல நிலை, பூமியில இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு மாதம் விருச்சிக ராசிக்கு இந்த மாதம். ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த தை மாதம் அற்புதமான ஒரு மாதம் விருச்சிக ராசிக்கு. இதுவரை உங்க வாழ்க்கையில ஏமாற்றத்தை மட்டுமே கொள்முதலாக கொண்டீர்கள். இதுவரை பிரச்சனைகள் மட்டுமே உங்க வாழ்க்கையை சுற்றி சுழன்றடித்தது. காரணம் புரியாமல் கலங்கி போன உங்க வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான தீர்வை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். காரணம் என்ன, சூரியனும் புதனும் அற்புதமாக நிகழ்த்துவதனால நீங்க செய்ய வேண்டியதுதான் 1000 பரிகாரங்கள், 1000 ஆலயங்கள், எத்தனையோ நதிகளில் நீராடினாலும் கூட பிரச்சனை தீர்ந்ததானா இல்லை. தெய்வ நம்பிக்கையே அற்றுப்போகின்ற ஒரு சூழ்நிலை ஒரு எளிய ஒரு நிகழ்வு.
எத்தனை லட்சம் பேருக்கு எத்தனாயிரம் பேருக்கு ஜோதிடம் ஜாதகம் பார்த்திருந்தாலும் கூட விருச்சிக ராசிக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்க இதுவரை கையில வெண்டையை வச்சுட்டு நெய்க்கு அலைஞ்சிங்க இல்லையா? நீங்க செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான் இந்த மாதம். ஒன்று, விடியற் காலையில் விருச்சிக ராசியிலே இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, களத்திரகாரனாகிய ஆத்மகாரகனாகிய சூரியனை விடியற் காலையில் வழிபாடு செய்வதே சிறப்பு. வித்துக்கூடிய சாபம் இருக்கலாம் விருச்சிக ராசிக்கு என்றுதான் Chozhi prasannam சொல்வதனால அதை தீர்ப்பதற்கு தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை பரிகாரம் செய்யுங்கள். அதே நேரத்துல இதற்கெல்லாம் ஒரு மணிமகுடம் தான் கதிரவனை சூரியனை வழிபட்டாலே அந்த ஆத்மாவினுடைய வழிபாடு, அந்த கலத்திர தோஷம் நீங்கும். விடியற்காலை இந்த மாதம் முழுவதும் விடியற்காலை சிரமத்தை பார்க்காம கதிரவன் வருவதற்கு முன் காத்திருந்து சூரியனை வழிபடுவீர்களானால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். அதே நேரம் இந்த என்னை பொறுத்தவரை கடன் வாங்கிய கடனை அடைக்க முடியவில்லை, நிம்மதியா குடும்பத்துல நிம்மதி இல்லை, ஏன் வாழ்றோம்னு நினைக்கிறோம். அடிக்கடி சொல்லுவாங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா, உடம்புல உயிர் மட்டும்தான் சாமி இருக்கு, ஏன் வாழ்றோம் அப்படின்லாம் சொல்லுவார்கள். கவலைப்பட வேண்டாம், வாழ்ந்துதானே தீர வேண்டும். இந்த பிறப்பு உப்பு, அது வந்து கர்மா. உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்து தானே ஆக வேண்டும். அந்த வகையில நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இப்ப நம்முடைய முன்னோர்கள் 1000 இறைவனுக்கு வடிவம் அமைத்து தந்திருந்தாலும் கூட அதுல ஒண்ணுதான் சிவலிங்க வழிபாடு. வடிவமற்றது, உருவமற்றது அந்த சிவலிங்க வழிபாடு. அதுல ஒரு சிறப்பான சிவலிங்க வழிபாடு தான் சகசிரலிங்கம். என்னுடைய ஆசை கனவெல்லாம் இதுதாங்க. 1000 சிவலிங்கங்களை ஒன்றாக வழிபட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு வடிவம் இருந்தா திருத்தணியிலிருந்து சோழிங்கருக்கு போறதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அகூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து உள்ள போனீங்கன்னா பாத சனீஸ்வரர் ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய 1000 லிங்கங்களை தன்னுள் பொதிந்த ஏகலிங்கமாக இருக்கக்கூடிய சகசிரலிங்கேஸ்வரர். நீங்க போகும்போது நிறைய வில்வம் கொண்டு போங்க, பால் கொண்டு போங்க, தேன் கொண்டு போங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை எப்படி தெரியுங்களா வழிபாடு செய்யலாம்? மற்ற ஆலயங்கள் எல்லாம் தூரம் நின்று தான் பார்க்கணும், தூரம் நின்று தான் வழிபாடு பண்ணலாம். இமை பொழுதுல அந்த வடிவம் நம்மை விட்டு நம்ம மறைந்து விடும். இந்த ஆலயத்தில் இறைவனை நாமே கட்டி பிடித்துக் கொள்ளலாம், கண்ணீர் சொரியலாம், மனமுருக பிரார்த்தனை பண்ணலாம், நம்ம சிரசை அவர் திருவடியில் வைத்து வழிபாடு பண்ணலாம். நீங்க கொண்டு போற வில்வத்தையும் வில்வ மாலையும் சாத்தி அங்கு தரக்கூடிய பன்னீரை கொண்டு அபிஷேகம் செய்வீர்கள் ஆனால் கர்மாவினுடைய பலன் பித்துக்களுடைய சாபமோ பாபமோ இருந்தால் நீங்கும். அதே நேரத்துல இந்த ஆலயத்துடைய இறைவனை ஒரு முறை ஓம் நம சிவாயா என்றால் 1000 முறை சொன்ன பலன். ஒரு முறை வலம் வந்தால் 1000 சிவலிங்கங்களை வழிபட்ட புண்ணியம். அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களாயினும் பெண்களாயினும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த தை மாசம், காரணம் சூரியனுக்கே உரிய மாதம் இந்த தை மாதம்.
சூரிய பொங்கல் என்றே சொல்வார்கள். அப்படிப்பட்ட நவ கிரகங்களில் நடுநாயகமாக இருக்கக்கூடிய கதிரவனை வழிபடுகின்ற அந்த கதிரவன் தாங்கிய இறைவனை வழிபடக்கூடிய இந்த சூரியன், அப்படிப்பட்ட இந்த சகசலிங்கேஸ்வரரை வழிபாடு செய்வது விருச்சிக ராசிக்கு சிறப்பு இந்த தை மாதம்.